ராமேஸ்வரம் மல்லி இவ்வளோ பெருசா தான் இருக்கும். சரி, மாடி தோட்ட vlog தான் இன்னைக்கு பார்க்க போறோம். யூடியூப்ல பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அதனால வேலை ஆட்கள்லாம் வச்சு வேலை செய்யறாங்க. நம்ம ஒரு சின்ன ஆட்கள் தான். நல்ல கலர்ல மோசமா ஒரு கப்பு இருக்கு பாரு, தேங்காய் புண்ணாக்கா அந்த புண்ணாக்கெல்லாம் கலந்து போட்டது அதுலதான் இருக்கு. இப்போ சில நாற்றுகள் வந்து இவ்வளவு உயரமா இருக்கும். அப்ப நம்ம அதை வாங்கிட்டு வந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, இருபது நாற்றுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே காலி காலியா என்ன தொட்டி இருக்கோ டைரக்ட் டைரக்டா ரெண்டு ரெண்டா வச்சு விட்டுறலாம். இது பாத்தீங்களா அழகான ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ். வச்சா மக்கி மழை காலத்துல ஃபுல்லா போயிடும், நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொன்னல. அதனால நான் என்ன பண்ணேன்னா இந்த தொட்டிக்கு மேல அப்படியே போட்டேன். இதை வந்து இது பாருங்களா, ஒண்ணு, இது ஒண்ணா, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, இந்த மாதிரி எடுத்து நம்ம வைக்க முடியும். டிசம்பர் மாசத்துலதான் அது வரும். அது வரப்போ ஒரு மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ஒரு ஆனந்த பவன்லயோ எங்கேயோ போய் சாப்பிட்டா கூட அது அந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்லாம் ஒரு முட்டைக்கோசு, ஏதோ இத்து போன ஒரு சிக்கன், அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஃப்ரைட் ரைஸ். நான் கட் பண்ணல, இதை கட் பண்ணாத விட்டதுனால இது வந்து பெருசாயிடுச்சு. ஆமா, அவங்க வந்து பத்து விதை கொடுத்தா இது என்ன பெருசாகும் போல இருக்கு பாருல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஜாலியா ஃபார்ம் ஹவுஸ் டூர் போட்டேன், அதை சுத்தி பாத்தீங்களா? ரொம்ப சூப்பரா இருக்கும். அது பச்சை பசேல்னு ஒரு செடியே ரொம்ப ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, ஒன்பது அடின்னு இருந்தது. இப்ப வந்து சென்னைக்கு திரும்பியாச்சு. திரும்பினதும் ஒருத்தவங்க வந்து இந்த ராமர் பான மல்லியையும் ராமேஸ்வரம் மல்லியையும் சேல்ஸ்க்கு கேட்டிருந்தாங்க. நான் வந்து இத ஒரு பெரிய செடியா வளர்த்துட்டேன், புரியுதுங்களா? இது இப்படிதான் இருக்கும். இந்த ராமேஸ்வரம் மல்லி இவ்வளவு பெருசா தான் இருக்கும். இந்த வீடியோவை நீங்க பாக்குற மாதிரி இருந்தா உங்களை நான் உங்களுக்கு நான் மடக்கி இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கொரியர்ல அனுப்பியிருக்கேன். அது அவசியம் நீங்க பார்த்து பிரிங்க. நான் தனியா உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜும் போடுறேன். ஸோ இந்த தொட்டியில தான் இது இருந்தது. எவ்வளவு வேர் விட்டுருக்கு பாருங்க. இதுல வந்து திருப்பியும் நான் இதுல வைக்கிறேன். அதை அவங்களுக்கு அனுப்பிச்சது போக மூணு செடி இந்த மாதிரி மூணு இருக்கு. இந்த மூணுத்தையும் மூணு இடமா நம்ம வந்து இந்த மாதிரி வைக்கலாம். சோ அவங்க மூணா நாலு வேர் விட்டுருக்கு. இந்த ராமேஸ்வரம் மல்லி நாலு செடியா வேர் விட்டுருந்தது. ஒன்னு எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சாச்சு, தஞ்சாவூர் அவங்க. மீதி ரெண்டு அங்க வச்சுட்டு நான் என்ன பண்றேன்னா ஒன்னே ஒண்ணு மட்டும் இங்க இதுல வைக்கிறேன் இப்படி தனியா. திரும்பவும் நம்ம மாத்தி மாத்தி வைக்கிறதுனால நம்மளுக்கும் நிறைய பூவு, அவங்களுக்கும் அந்த செடி போய் கிடைச்சிடும்ல, அதனால. சோ இது வந்து நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம தினசரி மாடி தோட்ட vlog தான் இன்னைக்கு பார்க்க போறோம். மத்தியானம் வந்து செடி அனுப்புறதுக்காக பக்கெட்ல இருந்த மண்ணெல்லாம் கொட்டு கொட்டுன்னு கொட்டி ஒரு வழியாக்கியாச்சு. இப்ப அந்த மண்ணை வந்து நம்ம அள்ளணும்ல, அள்ளி கிளியர் பண்ணணும். இது வந்து மாடி தோட்ட வேலைகள்ல ஒரு வேலை. நிறைய பேரு தோட்டம் போட்டிருக்கவங்க யூடியூப்ல பெரிய ஆள் ஆயிட்டாங்க, அதனால வேலை ஆட்கள்லாம் வச்சு வேலை செய்யறாங்க. நம்ம ஒரு சின்ன ஆட்கள் தான், நம்ம வேலையாட்கள்லாம் வைக்க முடியாது. அதனால நானே தான் செய்யறேன். கொரியர் அனுப்பிட்டு இந்த செடியை வந்து வைக்கிறேன். இதை பாருங்க, வச்சுட்டேன் நான் ஒண்ணு. இதுல இன்னும் கொஞ்சம் மண்ணு போடுவோம்.
இதுல இருந்து தான் மண்ணை எடுத்தேன். பார்த்தா இதுக்கே பத்த மாட்டேங்குது. திருப்பி அதுக்கு போட வேண்டியிருக்கு பாருங்க, அந்த ராமேஸ்வரம் ராமர்பான மல்லிக்கு. ஸோ வந்து இதை தூக்கிட்டு போய் ஓப்பன் பிளேஸ் எங்கேயாவது வைப்போம். இது ஒரு தொட்டியில மண்ணு கொட்டி வச்சிருந்தோம் தேவைன்னா யூஸ் பண்றதுக்கு. இப்ப வந்து தேவைப்படுது, அதுல பல்லி வர போகுது. இப்போ கமத்திப்போம். இது எதுக்கு அப்படின்னா, ஊர்ல இருந்து வர வழியில நான் இருபது ரூபாய்க்கு நாற்றுகள் வாங்கினேன். அது என்னது? மிளகா நாத்து. அதுக்கு இந்த மண்ணு போதுமானா போதாதுதான். ஆக்சுவலி மிளகா நாத்தை வந்து நான் குட்டி குட்டி தொட்டியில வைக்க போறேன். நாத்து வாங்கிட்டு வந்தேன்னு சொன்ன பாத்தீங்களா, மிளகா நாத்து இந்த மாதிரி தொட்டியில வைக்க போறேன். ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா. அது வந்து இலை சுருட்டல் இல்லாம நல்லா வளர்ந்து நாலஞ்சு கிளைகள் வந்து விட்டுடும்ல. அப்புறமா வந்துட்டு நான் என்ன பண்ண போறேன், அதை மண்கலவை தயார் பண்ணி மாத்தி வைக்க போறேன். ஸோ அந்த மிளகா நாத்து இங்க ஒரு கப்புல இருந்தது பாரு, உன் பக்கத்துலதான் இருக்கு பாரு, பக்கத்துல காட்டு. வெள்ளை கலர்ல மோசமா ஒரு கப்பு இருக்கு பாரு, தேங்காய் புண்ணாக்கா அந்த புண்ணாக்கெல்லாம் கலந்து போட்டது அதுலதான் இருக்கு. நிறைய நாத்துங்கள்ங்க, அது ஒரு இருபது இருக்கும்னு நினைக்கிறேன். ஒண்ணு ஒரு ரூபா அப்படின்னு வித்துருப்பாங்க போல கணக்கு பண்ணி. அதை வந்து நம்ம மாத்தி வைக்கணும். இப்ப மாடி தோட்டத்துல இல்ல, மாடி தோட்டத்துல கொஞ்சம் நிறைய வேலை வந்து வந்துருச்சு. நாலு மணிக்கே மாடிக்கு வருது இப்பெல்லாம். ஏன் அப்படின்னா நம்ம விதை வச்சிருப்போம், அது வளர்ந்துருக்கும், அதை மாத்தி வைக்கணும். ராமேஸ்வரம் மல்லி வேற ரெண்டு கட்டிங்ஸ் இருந்து பாத்தீங்களா, அது இது அதையும் வச்சாச்சு. அப்புறம் உரம் போடணும், மேல் உரம். சென்னையில மழை நின்னு போச்சுங்க. உங்க ஊர்ல எப்படின்னு சொல்லுங்க. கடலூர்ல கூட போயிருந்தேன், மழையே இல்லை, மழை இல்லாம தான் இருந்தது. ஆனா பனி பெய்யுது. என்னோட முட்டைக்கோசு கேபேஜ் நாத்தெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா முளைச்சு வந்துட்டு இருக்கு. கேரட் தான் வரல. ஸோ வந்து இப்போ ராமர் பான மல்லி அதை வந்து இதுல வைப்போம். பாருங்க, இதுல இருந்து ஒண்ணு எடுத்தோம் பாருங்க, வேர் விட்டுருக்கா, இது பாருங்க. ஸோ இதையும் இப்படி வச்சுட்டு ஆழத்துல வைப்போம், தனித்தனியா ரெண்டுத்தையும் வச்சு மண்ணு போடுவோம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி தொட்டியில வந்து மண்ணை எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த மிளகா நாட்டு வைக்க தான். இப்போ சில நாற்றுகள் வந்து இவ்வளவு உயரமா இருக்கும். அப்ப நம்ம அதை வாங்கிட்டு வந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, இருபது நாற்றுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே காலி காலியா என்ன தொட்டி இருக்கோ டைரக்ட் டைரக்டா ரெண்டு ரெண்டா வச்சு விட்டுறலாம். இது ஒரு சைஸ் பாருங்களேன், இந்த விரல் இருக்கு பாத்தீங்களா, இந்த சைஸ் தான் இது வந்து இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து பயமா இருக்கு. பெரிய தொட்டியில நம்ம அப்படியே வச்சிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமா இது வளரல அப்படின்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். இப்ப நம்ம சின்ன தொட்டியில வச்சோம் அப்படின்னா இது பிக்கப் ஆகும். ரெண்டு ரெண்டா தான் நான் வைக்கிறேன். அந்த பாருங்க, ஒண்ணு, அப்புறம் இந்த மாதிரி ஒண்ணு, ரெண்டு பிக்கப் ஆகும். ஒரு பத்து நாள்ல பிக்கப் ஆகி அடுத்த சைஸ்க்கு வந்து போகும்.
போயிட்டு பூ வைக்கும். வேர் நல்லா விட்டுட்டு பூ வைக்கும். பூ வைக்குதுன்னா அது எந்த ஸ்டேஜுக்கு போயிருக்குன்னு பாருங்க. அப்ப வந்து நம்ம மண்கலவை தயார் பண்ணி மாட்டுச்சாணம் மணல் ரெடி பண்ணி மாடி தோட்டம் பண்ண இந்த மிளகா நாத்தை வந்து வச்சிடலாம். அப்பதான் கரெக்டா இருக்கும். அது வரைக்கும் இதுல பூ மாதிரி தான் நம்ம தண்ணி ஊத்தணும். பூவாளியை வச்சு இது பாருங்க அழுவி போயிருக்கு. இந்த மாதிரி பார்த்து பார்த்து எடுக்கலாம். சோ அதுக்காக தான் இந்த குட்டி தொட்டி. மேக்சிமம் நீங்க இந்த மாதிரி நாற்றுகள் வாங்கிட்டு வந்தா முதல்ல குட்டி தொட்டிலேயே வையுங்க. அதுல அது நல்லா பிக்கப் ஆயிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய தொட்டில மாத்தி வச்சுக்கலாம். ஸோ தினசரி மாடி தோட்டத்துல இன்னைக்கு பாருங்க நம்ம மிளகா வந்து வச்சிட்டு இருக்கோம். இந்த சீசன்ல எனக்கு மிளகா ஒழுங்கா வரலன்னு உங்களுக்கே தெரியும். இப்ப அந்த மிளகா நாத்தெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, வராததெல்லாம் அதை நான் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுற போறேன். எந்த இலை சுருட்டலும் இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல, ஒண்ணுமே இல்ல, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த செடி வந்து அப்படியே கமக்கமா நிக்குது, ஒரு பிரயோஜனமும் இல்லாம நிக்குதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நிக்குது. எவ்வளவு நாளா நிக்குது? ஆறு ஏழு மாசமா நின்னுட்டு இருக்கு. அதனால அதுல இனிமே யூஸ் இல்லைன்னு எனக்கு தோணுது. அதனாலதான் நான் புது நாத்து வாங்கிட்டு வந்தேன், வச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இதை நம்ம இனிமே மாத்தி வைப்போம். இது எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். அதுக்குதான். சோ அறுவடையே கொடுக்காம ஒரு விஷயம் அப்படியே தான் இருக்கு அப்படின்னா அதை நம்ம அப்படியே வச்சிட்டு இருக்க தேவையில்ல, எடுத்து கடாசிடலாம். அதுக்கு தான் சொல்றேன். சோ இது பத்தாதுன்னு நினைக்கிறேன் இந்த பத்து தொட்டி. இதே மாதிரியே இன்னும் ஒரு பத்து தொட்டி ரெடி பண்ணாதான் இந்த மிளகா நாத்தை வந்து வைக்க முடியும். அதுக்கே மாடி தோட்டம் மண்ணெல்லாம் போயிடும் போல இருக்கு. இதே தொட்டிலே மிளகா வைக்காதா சிஸ்டர்னா, ஆஹா, மிளகா வந்து ஒரு பெரிய செடியா வளரும், புரியுதுங்களா? அது வந்து இத்தனோண்டு தொட்டில நம்ம எப்படி வச்சு வளர்க்குறது? வச்சா ஒரு பத்து மிளகா அஞ்சு மிளகா இப்படி வேணா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்காக வேணா நான் ஒரு நாலஞ்சு செடியை இதை குட்டி தொட்டிலே விட்டுறேன். தண்ணி எல்லாம் ஊத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வெளியே வந்துட்டே இருக்கும், உரங்கள் கொடுக்க முடியாது. ஏதாவது நாலஞ்சு மிளகா அப்படிதான் காய்க்கும். நல்லா நிறைய மிளகா ஒரு ஆறு மாசத்துக்கு ஏழு மாசத்துக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா ஒரு பெரிய தொட்டில தான் வைக்கணும். இப்ப இதே மாதிரியே இன்னொரு தடவை வச்சா இந்த பாருங்க, இது வந்து காலி ஆயிடும். சோ இதை கொண்டு போய் எங்கேயாவது வெளியே வைப்போம். கண்டிப்பா வெளியே தான் வைக்கணும். ஆஹ் நாற்றுகள் மாத்தி வைக்கணும்னு நான் நிழல்ல வைக்க மாட்டேன். ஏன்னா இது நவம்பர் மாசம். நவம்பர் மாசத்துல காலையிலே பனி பெய்யும். இப்ப நானும் தண்ணி ஊத்துவேன். ஆஹ் ஒரு வெயில் பாங்கான இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னாலே அந்த காமிங்க கார்டன் நல்லா தான் இருக்கு, பச்சை பசல்னு நிழலா ஒரு மாதிரி எல்லாம் அது பாட்டுக்கு பிக்கப் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். இதுவே சின்ன தொட்டி, அங்கங்கதான் நம்ம வைக்க போறோம். ஒரு குட்டி குட்டி இடத்துல ஏதாவது இதுல மறைவு மறைவா வைப்போம், அதுலயே இது நல்லா வந்துரும். அவசியம் இதோட நான் வச்ச நாற்றுகளோட அப்டேட் வந்து ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்றேன். ஏன்னா இப்ப குட்டி குட்டியா வச்சிருக்கோம்ல, ரொம்ப சின்ன சின்னதா, இது எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக சொல்றேன். இப்ப இதை கொண்டு போய் வச்சுட்டு இதே மாதிரி இன்னொரு பத்து தொட்டி ரெடி பண்ணுவோம். இது பாத்தீங்களா அழகான ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்.
ஆனா இதை வந்து நம்ம இதுல இப்ப வளர விட போறது இல்ல. இன்னைக்கு ஒர்க்ல இதை வந்து நான் இன்னைக்கு இந்த தொட்டியில வளர விட போறது இல்ல. இது வந்து நாலு தொட்டியில வளர வேண்டிய ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க சென்னையில பயங்கரமா மழை பெஞ்சுது தெரியுங்களா? அதாவது ரெட் அலர்ட் பெய்யற அளவுக்கு மழை பெஞ்சுது. திருப்பி ரெண்டு மூணு நாள்ல திரும்பவும் மழை வந்துருச்சு. இந்த மாதிரி அதிகப்படியான மழை பெய்யுது பாத்தீங்களா? அப்ப வந்து நம்ம இந்த ஆனியனை வந்து புதைச்சி வச்சு ஆஹ் வளர்க்கறதுக்காக வச்சா என்ன நடக்கும் அப்படின்னா மக்கி போய் மண்ணோட மண்ணாய் அழிவிடும். இங்க பாருங்க, இது ஒரு ஆனியன் விதைன்னு நான் சொல்றேன். இந்த மரத்துல வைக்கிற காமிங்க. இதை வந்துட்டு நான் புதைப்பேன், புரியுதுங்களா? வேற ஒரு தொட்டில. இதை பாருங்க, ரெண்டு. இது இதை நான் என்ன பண்ணனேன் அப்படின்னா, அந்த மண்ணுல வச்சா மக்கி மழை காலத்துல ஃபுல்லா போயிடும், நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொன்னேன்ல. அதனால நான் என்ன பண்ணேன்னா இந்த தொட்டிக்கு மேல அப்படியே போட்டேன். மண்ணை போட்டுலாம் மூடல, அப்படியே தொட்டிக்கு மேல அப்படியே அப்படியே போட்டு விட்டுட்டேன். மண்ணே போட்டு மூடல. அது என்னாச்சு, தன்னால அப்படியே மேல வேர் விட்டு ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் வந்து வளர்ந்துட்டு இருக்கு. இப்ப நான் எதுக்கு இதை எடுக்கிறேன் அப்படின்னா, நல்ல மண் கலவை தயார் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுல போயிட்டு இதை நான் வைக்க போறேன். ஒவ்வொரு தடவை நம்ம வெங்காயம் வைக்கும் போதும் இதை வந்து முழுகணும், அதாவது இது வந்து மூடி இருக்கணும். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் தான் தெரியணும், இந்த வெங்காயம் வந்து மூடி இருக்கணும். அப்படிதான் நம்ம வந்து வைக்கணும். இப்ப ஏன் இதை நான் இந்த விதைய வைக்க கிளம்புறேன் அப்படின்னா, இங்க வந்து மழை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, புரியுதுங்களா? மழை வந்து சிலதெல்லாம் மூடி போச்சு பாருங்க. அப்படியும் நான் வந்து மூடவே இல்லை, அதுவே வந்து மூடுது. பார்த்துதான் எடுக்கணும். பிக்கிது பீயுது பாருங்க, பார்த்து நம்ம எடுக்கணும். பிரிச்சு பிரிச்சு கூட வைக்கலாம், புரியுதுங்களா? இங்க பா பயங்கரமா வேர் விட்டுருக்கு. இங்க பாருங்க, இதை வந்து இதை பாருங்களா, ஒண்ணு, இது ஒண்ணா, ரெண்டு, இது ஒண்ணு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, இந்த மாதிரி எடுத்து நம்ம வைக்க முடியும். இது சீசன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நவம்பர் வந்து இருபதாம் தேதி வந்துருச்சுங்க. இனிமேட்டு சென்னையில மழை அப்படின்னா எப்பயாச்சும் பேயும் நைட்ல. அப்புறமா அந்த புயல்னு ஒண்ணு ஃபார்ம் ஆகும். வருஷம் வருஷம் சென்னைக்கு புயல் உண்டு. அந்த வந்து டிசம்பர் மாசத்துலதான் அது வரும். ஒரு காலத்துல ஃப்ரைட் ரைஸ் நம்ம செய்யறோம் அப்படின்னா அது எந்த விதமான ஃப்ரைட் ரைஸா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலோ நான் வெஜிடேரியன் ஹோட்டலோ நம்ம போய் உட்கார்ந்தாலுமே ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் போட்டிருப்பாங்க. அதுல ஒரு மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ஒரு ஆனந்த பவன்லயோ எங்கேயோ போய் சாப்பிட்டா கூட அது அந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எல்லாம் இருக்கும். குடமிளகா பொடிசு பொடிசா இருக்கும், ஒரு தரமா இருக்கும். இப்பெல்லாம் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் வந்து கடை வீதிகள்ல ஒரு சாதாரணமா கிடைக்கிறதே இல்லை. அப்படியே போய் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்ல எல்லாம் நூறு ரூபா எண்பது ரூபாய்க்கு ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடுறோம் பாத்தீங்களா, ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ஒரு முட்டைக்கோசு, ஏதோ இத்து போன ஒரு சிக்கனு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஃப்ரைட் ரைஸ். பீன்ஸ், கேரட்டு, நல்ல ஒரு கொடை மிளகா, இந்த மாதிரிலாம் போட்டு இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸை மேல தூவி இந்த மாதிரி தரமானதே வரதே கிடையாது. இந்த மாதிரி உணவுகள் எப்போ தரமற்று போய் கேவலமானதோ அதனாலதான் இந்த மாதிரி நகர பகுதிகள் எல்லாம் பலவிதமான நோய் பரவுது. இப்ப கூட அந்த கிராமத்துக்கு நான் போறேன் பாத்தீங்களா, என் கை பாருங்க எப்படி ஆயிடுச்சு, மண்ணன் ஒண்ணுது. அங்க போய் அந்த மக்களோட வாழ்க்கையை பார்க்கும்போது பார்த்தா என்ன ஆனாலும் வீட்டு சாப்பாடு தாங்க சாப்பிடுறாங்க. எப்பயோ ஒரு தடவை இந்த கடை வீதிக்கு போனா ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி, அப்ப கூட ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிடுற மாதிரி எனக்கு தெரியல, டிஃபன் சாப்பிடுறாங்க, இட்லி தோசை, அவ்வளவுதான். இந்த காலையில இட்லி தோசை, நைட் இட்லி தோசை கடையில வாங்கி சாப்பிடுறாங்க. மத்தபடி வீட்டுலதான் முழு நேரமும் கஞ்சோ கூழோ பொங்கன சாதமோ வடிச்ச சாதமோ ஏதோ ஒண்ணு அவங்க வீட்டுலதான் அந்த கிராமத்து மக்கள் சமைச்சு சாப்பிடுறாங்க. அதனாலதான் கண் பார்வை நல்லா இருக்கு, நோய் நொடி இல்லாம தாத்தா பாட்டின்னு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தொண்ணூறு வயசு பாட்டி தான் என் கிராமத்துல நான் பாக்குறேன். வயசு பொண்ணுங்களே பாக்குறதே கஷ்டமா இருக்குது. சோ வந்து இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் நீங்க வளர்க்கணும், அதை ஏதாவது டிஷ்ஷுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரே வாரத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். பாத்தீங்களா எவ்வளவு ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ். இதை நான் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்க்கு அறுவடை பண்ணவே இல்லை. இப்ப நான் வந்து இதை வச்சிருவேன் ஒரு நாலு தொட்டியில, மூணு மாசம் கழிச்சு நிறைய வெங்காயம் எடுப்பேன். அதனால இதை வந்து நம்ம இப்போ வச்சுட்டு போயிட்டு நம்ம பீர்க்கங்கெல்லாம் மேல தொங்கிட்டு கிடக்கு பாருங்க, மகரந்த சேர்க்கை செஞ்சது, அதை போய் அறுவடை பண்ணுவோம். கையை கழுவிட்டு வந்து அறுவடை பண்ற அதே நேரத்துல காலையில இருந்து எங்க வீட்டுல என்ன சமையல் அப்படின்னு நான் அதையும் ஷேர் பண்ணிடுறேன். காலையிலே வந்து மாடி தோட்ட கத்திரிக்காய் இருக்கு பாத்தீங்களா, அந்த கத்திரிக்காவை நல்லா பொடிசா நறுக்கணும். ரெண்டு கத்திரிக்காய் பொடிசானா கேரட் பொரியல் பண்றதுக்கு பொடிசா நறுக்குவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி. அது கூட கண் பார்வை நல்லா தெரியணும்ல, அதனால ஒரு கேரட் அதையும் நல்லா பொடிசா நறுக்கி டிஃபன் தண்ணி சாம்பார் நல்லா சூப்பரா இருந்துச்சு. தோசைக்கு அதை நாங்க சாப்பிட்டோம். அப்புறமா அந்த சாம்பாரை வந்து நான் வச்சிருக்கேன். மத்தியானத்துக்கு வந்து முட்டையை வச்சு முட்டை குழம்பு, அப்புறம் ஆஹ் மாடி தோட்ட வெண்டைக்காய், அது சும்மா ஒரு ஆளுக்கு கொஞ்சமா கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன் பொரியல். ஏன்னா இப்பதான் நம்ம வெண்டைக்காய் செடியெல்லாம் போட்டுட்டு வரோம். அங்க ஒரு பீர்க்கங்காய் இருக்கு பாருங்க, காமிங்க. அதனால முட்டை குழம்பும் ஆஹ் வெண்டைக்காய் பொரியலும், வெறும் மிளகாத்தூள் போட்ட வெண்டைக்காய் பொரியல். இது ஏன் இப்படி சின்னதுலயே இது முத்துச்சு அப்படின்னா, இந்த ஒரே கொடியில தான் இந்த ரெண்டு பீர்க்கங்காயும் வருது, புரியுதுங்களா? இங்க பாருங்க, இதை வந்து நான் கட் பண்ணல, இதை கட் பண்ணாத விட்டதுனால இது வந்து பெருசாயிடுச்சு. அப்படியே வாங்க, அங்க ஒரு புடலங்காய் இருக்கு பாருங்க, அப்படியே வாங்க. பச்சை நீட்டு வரி புடலை. புடலங்காலாம் நான் விதைக்கு விட மாட்டேங்க. ஏன்னா அந்த சந்தை ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, பரங்கிப்பேட்டை சந்தை. அதுக்கு போனாலே அவன் அவங்க வந்து பத்து விதை கொடுத்தா இது என்ன பெருசாகும் போல இருக்கு. பத்து விதை கொடுத்தா பத்து புடலங்காயுமே வருது. அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு இது? நான் ரெண்டாவது புடலங்காய் அறுவடை பண்றேன், இங்க பாருங்க இன்னொன்னு வருது. ஸோ ஒரு ரூபா தான் விதை வருது கணக்கு, ஒரு விதையே ஒரு ரூபா தான் விதை கணக்கு வருது அப்படின்னு எல்லாமே முளைக்குது வேற. ஸோ பாருங்க இந்த அறுவடை சமயா அப்படியே ஒர்க் பண்ணணும், அப்படியே அறுவடைக்கு வந்து காய்கறிகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும். வாங்க, கத்திரிக்காய் காலையில தானே ரெண்டு கத்திரிக்காய் நான் போட்டேன் சாம்பார்ல. இது பாருங்க, இன்னொன்னா இதோ ஒன்று இருக்கு. பார்த்தணும், பார்த்து கட் பண்ணணும். இல்லைன்னா வந்துட்டு இதுல நிறைய வருது பாருங்க. இந்த செடி காமிங்க, நிறைய வருதா? இந்த ஒரு செடியில இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட நான் பதினஞ்சு கத்திரிக்காய் கிட்ட அறுவடை பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்ப பாருங்க, ஒரு தொட்டி இருந்தா பதினஞ்சு கத்திரிக்காய், இது பதினாறு பதினேழாவது கத்திரிக்காய் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சூப்பரா. வேற என்னவோ அறுவடை கீரை எடுக்கணும்னு பார்த்தேன். ஆஹ் பாப்போம், எனக்கு கொஞ்சம் வேலைலாம் இருக்கு. நிறைய கொடி வந்து கீழேயே தவந்துட்டு இருக்கு, சொரக்கா கொடிலாம். அதெல்லாம் இழுத்து வச்சு கட்டணும். கட்டிட்டு இன்னைக்கு தண்ணி ஊற்ற முடியுமா என்னன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா நான் அந்த வெங்காயத்தை வைக்கணும், அதுக்கப்புறமா அந்த கொடியை கட்டணும். அதுக்கே ஆறு ஆறே முக்கால் கிட்ட ஆயிடும். என் பையன் வேற ஸ்கூல்ல இருந்து வந்து டயர்ட்ல தூங்கிட்டு இருக்காரு, அவர் போய் சாப்பாடு வேற போடணும். ஸோ இந்த vlog-அ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். அந்த தினசரி மாடி தோட்டத்துல நம்ம வந்து அடிக்கடி சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுவோம். அது வந்து பார்க்க ரொம்ப பெருசா இருக்காது, ஆனா அதுல ஒரு தகவல் கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும் மாடி தோட்டத்தை பத்தி. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் பல வித்தியாசமான மாடி தோட்ட தினசரி vlog பார்க்க கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.